நம்ம செய்ய வேண்டியது ஒன்னு இருக்கு, வேதத்தை தியானிக்கிற இடத்துல நம்ம இருக்கணும். ஆமென். ஆண்டவருடைய வசனத்துல பிரியம் இரவும் பகலும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நமக்கு எப்ப எல்லாம் டைம் கிடைக்குதோ அப்ப எல்லாம் வேதம் வாசித்து ஆண்டவருடைய வசனத்துல பிரியமா இருக்கிற மனுஷன் யாரு? பாக்கியவான். அவன் எப்படி இருப்பான் தெரியுமா? அந்த நீர்க்காலில் நடப்பட்ட ஆ, ஓரமாய் நடப்பட்ட அந்த அந்த காலத்துல அதன் அதன் கனியை கொடுப்பானா. ஆமென். அதன் அதன் காலத்துல அதன் அதன் கனியை கொடுப்பானா. ஆமென். அதுக்கு அர்த்தம் என்னன்னா, நீ ஆண்டவருடைய வசனத்துல பிரியமா இருந்து நேரம் கிடைக்கும் போதெல்லாம் கர்த்தருடைய வசனத்தை தியானிச்சு ஜெபம் பண்ணினா நீ செய்கிற தொழில் ஆசீர்வதிக்கப்படும், நீ செய்கிற வேலை ஆசீர்வதிக்கப்படும், சரீர பலன் கிடைக்கும், ஆரோக்கியம் கிடைக்கும், வீட்டுல சமாதானமும் சந்தோஷமும் நித்திய மகிழ்ச்சியும் உடையதா இருக்கும். அதுதான் அந்த வசனம். அவர்கள் நீர்க்காலில் நடப்பட்ட விருட்சத்தை போல, எப்ப அதாவது வெயில் காலத்திலும் கனி கொடுக்கும், மழை காலத்திலும் கனி கொடுக்கும். நல்ல நீர் மலிஞ்சு வந்துட்டா கரையில இருக்கிற வேறு அதை பாதுகாத்து கொள்ளும். வறட்சி வந்துட்டா இந்த நீரோடையில இருக்கிற வேறு அந்த விருட்சத்தை பாதுகாக்கிறது போல ஜெபமும் வேத வசனமும் மாறி மாறி நம்மை பாதுகாத்து கொள்ளும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யாருக்கெல்லாம் புரிஞ்சு? அப்ப நம்ம என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? இரவும் பகலும் ஆண்டவருடைய வேதத்துல தியானமா இருந்து கர்த்தருடைய வசனத்துல என்ன செய்யணும்? பிரியமா. துன்மார்க்கன் இப்படி இருக்க மாட்டான். இப்படி யாரெல்லாம் இருக்கலையோ, யாரா இருந்தாலும் துன்மார்க்கன் தான். ஆமென், ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவருடைய வசனத்துல பிரியமா இருந்து இரவும் பகலும், அதாவது நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஜெபம் செய்து வேதத்தை தியானிக்காதவன் யாரு? துன்மார்க்கன். துன்மார்க்கரோ அப்படி இராமல், எப்படி இராமல், கர்த்தருடைய வேதத்துல பிரியமாயிராமல் அவன் என்ன செய்வான்? காற்று பற பறக்கடிக்கும் பதரை போல இருப்பான். அவன் அங்க ஓடுவான், இங்க ஓடுவான், அந்த வேலைக்கு ஓடுவான், இந்த வேலைக்கு ஓடுவான். கடைசியில பார்த்தா பெரிய ஒரு முட்டை ஒண்ணும் கிடைச்சார். உழைத்து பிரயோஜனம் இல்லை, வேலை செய்து பிரயோஜனம் இல்லை, ஜெபித்து பிரயோஜனம் இல்லை. வந்து சொல்வார்கள், பாஸ்டர் நல்லா ஜெபம் பண்றேன், ஆனா என் வீட்டுல இப்படி பிரச்சனை இருந்துட்டு தான் இருக்கு. ஏனென்றால் ஒருவருக்கொருவர் ஐக்கியம் இல்லாமல், இயேசுவோடு பிள்ளைகள் ஐக்கியம் இல்லாமல், அவங்க தங்கள் தங்கள் கண்ட வழியில் போகிறது நிமித்தம் குடும்பத்தில் சமாதானம் இல்லை. ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் இப்படி செய்கிற பிள்ளைகளை ஒரு பேர் வச்சு அழைக்கிறார். வேதத்தை தியானிச்சு ஜெபம் பண்ற பிள்ளைகளுக்கு ஒரு பேர் வைக்கிறார். என்ன பேரு?
அப்ப ஆண்டவருடைய வசனத்துல பிரியமா இருந்து வேதத்தை தியானிச்சு ஆண்டவருடைய வசனங்களுக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளுடைய பேர் என்ன? ஆமென். அவர் நீதிமானை அறிந்திருக்கிறார். இப்படி செய்யாதவர்கள் யாரு சொல்லுங்களா? அவன் அவன் எப்படி இருப்பான்? அழிஞ்சு போயிருவான். கடைசி வசனத்தை வாசி. கர்த்தர் நீதிமானை அறிந்திருக்கிறார், அழிஞ்சு போயிருவான். அவனுடைய யோசனை, அவனுடைய வழி, அவனுடைய இருதயத்தில் சிந்திக்கிற சிந்தனை அத்தனை என்ன செஞ்சிரும்? அழிஞ்சு போயிரும்.